சீமான் பக்கம் திரும்பிய இஸ்லாமியர்கள் அனாதையாக்கப்பட்ட திமுக எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்பு முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைத்து அவருக்கு ஒரு வாக்கு கூட கிடையாது இஸ்லாமியர்களோடது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஊடக பலத்தை வைத்து எல்லாரிடமும் கொண்டு போய் சேர்த்து அவரை இஸ்லாமியருக்கு எதிரானவர் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. அதற்காக நடந்த அந்த அலப்பறைகள்லாம் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. சினிமா நடிகர்கள் முதற்கொண்டு வந்து சீமானை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய தினம் இந்த வருடத்தின் தொடக்கமாக ஜனவரி 28ஆம் தேதி அன்று ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடக்க இருக்குது. அந்த பொதுக்கூட்டமே நாம் தமிழர் கட்சி கூட இணைந்து இந்திய தேசிய லீக் கட்சி நடத்த இருக்காங்க. புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் விதைக்கப்பட்ட அந்த நாளில் இதுவரை பாஜகவுடைய அந்த பாசிச முகத்தை காட்டி இஸ்லாமியர்களின் ஓட்டுக்களை இலவசமாக வாங்கி தின்று கொழுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த துரோக அரசியல் ஆட்களிடமிருந்து விடுபடுவோம் அப்படின்னு ஒரு முன்னெடுப்போடு வந்து பார்த்திங்கன்னா புனித போராளி புகழ் போற்றுவோம், ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம்னு சொல்லிட்டு இந்திய தேசிய லீக் கட்சி மற்றும் அகில இந்திய பழனி பாபா பாசறை தமிழ்நாடு இணைந்து ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இறைவனது திருப்பெயரால் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தடா ரஹீம் அவர்கள் பகிர்ந்துள்ள இந்த செய்தி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. நான் தொடக்கத்தில் கூறியது போல் இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க எதிரானவர்னு சொன்னவரை இப்போ அவருக்காக ஒரு பொதுக்கூட்டம் போடும்போது ஒன்றுமே பண்ண முடியாத மாதிரி திகைத்து போய் நிற்கிறாங்க. இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா அவருடைய கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு அனைத்து அந்த திமுக ஊப்பிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவர்கள் இஸ்லாமியர்கள்னு பெயருக்கு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த ஆட்கள்லாம் சம்பந்தமே இல்லாமல் சீமானை திட்டுவது, தேசிய தலைவரை திட்டுவது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய தவறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு என்னென்னமோ சொல்கிறது. அவருக்கு உண்மை தெரிந்ததால் தான் இம்முறை என்ன நடந்தாலும் சரி அண்ணன் சீமான் அவர்களுக்கே எனது ஆதரவு அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப வலுவாக இருக்கார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. தொடர்ச்சியாக அவருடைய முன்னெடுப்பு வெற்றி பெறவும் அதே நேரத்தில் அவருக்கு எப்பொழுதும் வாக்கு செலுத்தினா மட்டும் இல்லை, செலுத்தாவிட்டாலும் நாம் தமிழர் கட்சி துணையாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.